ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், டுடே எபிசோட் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுனா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. பாஞ்சாலி வந்து ரேணுவை கூப்பிட்டு ஒரு சாரி கொடுக்குறாங்க. நீ அனுவோட மேரேஜுக்கு இந்த சாரி தான் கட்டணும், இது சும்மா சாரி நினைக்காத, இது நெசவாளர் வந்து கையாலேயே செஞ்ச காஞ்சிப்பட்டு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. நெக்ஸ்ட் சீன்ல ரேணுவும் சண்முகமும் பேசிக்கிறாங்க, மேரேஜுக்கு என்ன பண்றது அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ நீயும் போலனா உனக்கும் வேலை இருக்காது, நானும் போனலன்னா எனக்கும் வேலை இருக்காது, பேசாம பர்தா போட்டு போயிட்டு வருவோமா அப்படின்னு சொல்லிட்டு சண்முகம் ஐடியா கொடுக்குறாரு. லூசுமே ஏதாவது சொல்லாத அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இவங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்கிறது வந்து இவங்க ரெண்டு பேரும் தனியா எங்கேயோ வெளில போறாங்க அப்படின்னு நினைச்சிட்டு சண்முகம் அம்மா வந்து சொல்றாங்க, முதல்ல உனக்கு கால் கட்டு போனா ரெண்டு பேரும் தனியா எங்க போக போறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அதெல்லாம் ஒண்ணும் இல்லம்மா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. உனக்கு புரோக்கர் வந்து பொண்ணு அமைச்சிருக்காரு, உனக்கு எந்த பொண்ணு பிடிச்சிருக்கு பாரு, நம்ம அந்த பொண்ணை உனக்கு கல்யாணம் பண்ணி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதெல்லாம் ஒன்றும் வேண்டாமா அப்படின்னு சொல்லிட்டு சண்முகம் சொல்றாரு. நெக்ஸ்ட் சீன்ல மலர் வந்து கபோர்ட்ல வந்து ஒரு ட்ரெஸ்ஸஸ் தேடுறதுக்காக வந்திருப்பாங்க. பார்த்தா அப்ப அவங்களுக்கு வந்து ஒரு நோட் கிடைக்குது. அந்த நோட் ஓபன் பண்ணி பார்த்தா ரேணுவோட போட்டோஸ் இருக்கு. சண்முகம் எழுதின கவிதையா இருந்திருக்கும். சண்முகம் கரெக்டா அந்த டைமுக்கு வராங்க. மலர் வந்து எல்லா விஷயத்தையும் நம்ம ரேணு கிட்ட சொல்லிடலாம், ரேணு ஒன்னு அக்செப்ட் பண்ணிப்பா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இல்ல இப்ப அது கரெக்ட் டைம் கிடையாது, அவ வந்து ஆண்களே வெறுக்கிறா, என்கிட்ட தான் நல்லா பேசுறா, ஸோ அதனால இப்ப வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. Thank you.